ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து எஸ், எங்கள் கோட்டைக்கு நாங்கள் வந்துட்டோம், மதுரைக்கு வந்தாச்சு. ஸோ மதுரை வந்தால் எல்லாரும் என்ன கேட்பீங்க, அம்மாச்சியோட ஸ்பெஷல் சமையல் ஏதாவது எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்பீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து சூப்பரான ஸ்பெஷலான ஐட்டம் வந்து ஒன்று அம்மாச்சி சமைக்க போகிறாங்க. என்ன அம்மாச்சி செய்ய போகிறீங்க?
எப்பயுமே சமையல், சென்னைக்கு வந்தாலும் சமையல், மதுரைக்கு வந்தாலும் சமையல், என்னதான் இருந்தாலும் என் வீட்டு கிச்சனில் சமைக்கும் போது அது ஒரு பெஸ்ட்டு தான்.
ஆமாம்
இன்றைக்கி என்னன்னா எப்பயுமே நான்வெஜ்ஜாக சமைச்சோமா,
ஆமாம், நான்வெஜ்ஜாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு வந்ததுலேருந்து.
அதனால் இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து நல்லா பால் ஊறும்.
ம்
இந்த வெயில் காலத்தில் வந்து ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம்.
ம்
இன்றைக்கி
ஆமாம்
தாமரைனாலே ஒரு விசேஷம் தானே.
ஆமாம், கண்டிப்பாக தாமரை ஸ்பெஷல் ஆல்வேஸ்.
ஒரு எவ்வளோதான் பூஜை ரூம் வச்சு எவ்வளோ பூ போட்டாலும் ஒரு தாமரை பூ வைக்கிறதுக்கு ஈடு வரமா?
கண்டிப்பாக.
கிராமத்துக்கு போயிட்டுருப்போம், தாமரை குளத்தை பார்த்தோன்னு என்ன செய்வோம்?
ஆ, தாமரை வேணும், எடுக்கணும் எடுக்கணும்.
ஐயோ தாமரை பூ, தாமரை வேணும், தாமரை வேணும். ஆனால் ரொம்ப சேஃபாக இது பண்ணணும். ஆனால் தாமரைனால எவ்வளவோ பயன் இருக்கு.
ம்
தாமரை பூ, தாமரை தண்டு, thamarai kilangu.
ம் அப்படியா?
ஆமாம். அப்புறம் வீட்டில் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தாமரை திரி போடுவாங்க.
ஆ, ஓகே.
தாமரை திரியில் விளக்கு போடுங்க, வீடு சுபிக்ஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இப்போ இவ்வளவும் பண்ணும்போது கொஞ்சம் கெஸ் பண்ணியிருப்பேன்.
ஆ
தாமரை பூவெல்லாம் போட்டு டீ போட்டு குடிக்கலாம், ஹார்ட்டுக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது.
ஆ டீ இப்போ நம்ம டீ தான் போட போகிறோம்.
இல்லை, உனக்கு பால் ஊறும் எல்லாம் வரும்.
பின்ன என்ன பண்ண போகிறோம்?
தாமரை கிழங்குல பாப்பாவுக்கு ஒரு டிஷ் செஞ்சு தரப்போகிறேன்.
ஓ
இதுதான் thamarai kilangu.
சூப்பர். இது பார்க்க வித்தியாசமா இருக்கு.
இது வந்து thamarai kilangu. இதை வந்து இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா ஊற வைக்கணும்.
ம்
ஊற வச்சுட்டு நம்ம தோல் சீவுவோம்ல, அதை வச்சு நல்லா சீவிட்டு நான் பண்ணுறேன், பண்ண பண்ண நீ இது பண்ணு, சரியா?
ஆமாம். ஆ, என்ன உள்ள ஓட்டலா இருக்கு.
என்ன பைனாக்குலர் பார்க்குற மாதிரி பார்க்குறா பாரு.
ஆமாம், வித்தியாசமா இருக்கு பார்க்க. ஆனால் இது எப்படி சாப்பிடுறது? ஆனால் இதை எப்படி சாப்பிடுவோம்?
செஞ்சு தருவேன். இப்போ சாப்பிடணும், பால் ஊறும் நல்லா.
ஓ சூப்பர் சூப்பர்.
இது இருக்கும்போது எல்லாத்துக்கும் பயன்படும்.
ம்
வத்தின பிறகு அது கீழே உள்ள இந்த தண்டு, கீழே ஒரு கிழங்கு இருக்கும்.
ம் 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 ம்
இது கிழங்கு தான், இன்னொரு கிழங்கு இப்படி கருப்பு கலரில் இருக்கும்.
ஆ ஆ
அது வெட்டினோம்னா பலா கொட்டை சாப்பிட்ருக்கீல, பலா விதை அது மாதிரி இருக்கும்.
ஆ, சாப்பிட்ருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நல்லாயிருக்கும்.
ஓ சூப்பர்.
அது ஒரு நாள் செஞ்சு தரேன், இது ஒரு நாள் செஞ்சு தரேன், சரியா?
ஆ ஓகே.
இப்போ இதை பண்ணுவோமா?
இது இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்?
இதை ஊற வைக்கணும்.
ஊற வைக்கணும்.
ஊற வச்சுட்டு நல்லா அந்த மேல் தோலெல்லாம் சீவிடணும்.
சரி.
சீவிட்டு பொடி பொடியாக நீ நறுக்கி கொடுக்கணும்.
ம்
எப்பயும் போல் நறுக்கி கொடுக்குற வேலை உன் வேலை.
It's my work. Okay,
இப்போ உன் வேலை வெங்காயம் கட் பண்ணி கொடுக்குறது உன் வேலை. இது சிம்பிளான ரெசிபி, ஆனால் பெனிஃபிட் நல்லாயிருக்கும்.
வெட்டுறேன் வெட்டுறேன். ஆ சூப்பர். ஓகே.
எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். சரி, இது தண்ணி பிடிச்சி ஊற வை.
ம் ஓகே.
தண்ணி பிடி, இந்த செம்பில், அந்த செம்பில் எடுத்துக்க. இப்படி நல்லா கழுவிடணும்.
ம்
என்னப்பா கழுவிட்டு நம்ம இந்த தோல் சீவுறது இருக்குல்ல, இதை வச்சு இப்படி சீவணும்.
ம்
இப்படி சீவிட்டோம்னா நல்லா
ம் ஆமா, ரொம்ப நேரமா மாமாவை காணோம் அம்மாச்சி. அவர் எங்க தொலைஞ்சு போயிட்டான்னு நான் போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
அவ தொலைய மாட்டேன். அவன் மயன் கூட விளாண்டுட்டு இருப்பான்.
சரி, இந்தா போய் பார்த்துட்டு வரேன். என்ன மாமா பண்றீங்க?
கேம்.
என்ன கேம்?
பபுள்ஸ்.
என்கிட்ட எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியலையாம்மா.
டிஃப்ரென்ஸா? அடடா, ஹேர் ஒரே சில்கியா சூப்பரா இருக்கு. என்ன அதிசயம்?
எஸ், அது ஒரு சீக்ரெட் ப்ராடக்ட். என்ன தெரியுமா?
ம்.
மாமா எர்த்தோட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு தான் நான் யூஸ் பண்றேன்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
வின்டர்னாலே ஒரு அழகான beautiful weather. At the same time dandruff, itchiness, hair பிரேக்கேஜ்னு இப்படி எக்கச்சக்க ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு யூஸ் பண்றோம்னா அதில் மெயின் என்ன தெரியுமா இருக்கும்? நிறைய ஹார்ம்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் இருக்கும். இன்ஸ்டன்ட்டாக டேண்ட்ரஃப் போக்கணுன்றதுனால பேரபன், சல்ஃபேட் இப்படின்னு எக்கச்சக்க கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகும்? ஹேர் பிரேக்கேஜ் ஆகும், அதுக்கப்புறம் சாஃப்ட்னஸ் போகும், சில்கியும் இருக்காது. இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கா? அதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் என்ன தெரியுமா? மாமா எர்த்தோட lemon anti dandruff shampoo. Mamaearth anti dandruff shampoo வந்து 100% டேண்ட்ரஃபை குறைக்கும் அண்ட் ஹேரை ரொம்ப சாஃப்டாக வச்சுக்கும். Mamaearth lemon anti dandruff shampoo is made of from natural combination of lemon and ginger, which are combined to have antibacterial property that removes dandruff and manages the pH balance of the scalp. இப்போலாம் எனக்கு மாமா எர்த்தோட ப்ராடக்ட்ஸ் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் தெரியுமா? ரொம்ப சூப்பராக இருக்கு அவங்களோட ப்ராடக்ட்ஸ். அவங்க கஸ்டமர்ஸோட நீட் என்னன்னு ஃபஸ்ட்டு லிசன் பண்ணுவாங்க. அண்ட் டெய்லி பேசிஸில் அவங்க ப்ராடக்ட்டை நம்ம சொல்கிற கமெண்ட்ஸை வச்சு இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாகவும் இருக்கும், பெட்டராகவும் இருக்கும். ஸோ உங்களோட தாட்ஸை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ டேண்ட்ரஃப் டெஸ்ட் செக் பண்ணலாமா? நான் என்னோட ப்ளோட்டிங் பேப்பர் எடுத்து என்னோட ஹேரில் நான் ப்ளேஸ் பண்ணுறேன். அண்ட் நான் இப்போ மாமா எர்த்தோட லெமன் ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, எனக்கு டேண்ட்ரஃபே இல்லை.
எல்லாம் ஓகே. இது எங்க வாங்குறது?
என்ன மாமா, Amazon, Nykaa, Flipkart அப்படின்னு எல்லா ஆன்லைன் வெப்சைட்ஸ்லையும் மாமா எர்த் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆஃப்லைன் ப்ரெசன்ஸாக நியர்பை ஸ்டோர்ஸ்லையும் இருக்குது.
ம்.
அண்ட் உங்க எல்லாருக்கும் ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? கீழே கொடுத்துருக்கேன்ல கூப்பன் கோடு Indraja 2025, இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட். இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி டிஸ்கவுண்ட்டை அள்ளுங்க. சரி மாமா, அங்கே கிழங்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம். வாங்க வாங்க.
வா.
அம்மாச்சி கேம் விளையாண்டுட்டு இருக்காரு அம்மாச்சி.
ம்.
கேமு.
கேம் விளாட்றானா?
சும்மா லைட்டா. சரி, என்ன பண்றீங்க?
இந்தா வெட்டி வச்சுட்டேன்.
ஓ சூப்பர்.
சூப்பர்.
சரியா? இதுதான் thamarai kilangu. இப்படி வெட்டினா இப்படி இங்கே பாரு, இந்த மாதிரி வீல் சிப்ஸ் பார்த்துருக்கியா?
ரவுண்ட் ரவுண்டா. ஆ ஆ வீல் சிப்ஸ் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா, ஏதோ ஸ்நாக்குன்னு.
இப்போ இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லிச்செடி, கருவேப்பிலை இவ்வளோதான் தேவை.
இவ்வளோதானா?
இப்போ இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடணும், ஒரு வடைச்சட்டி எடுத்துகிட்டு இதில் போட்டு தண்ணி ஊற்றணும்.
ஆ ஆ ஆ.
தண்ணி ஊற்று, ஒரு சம் தண்ணி எடுத்து தான் இருக்குது.
சூப்பர் ஐட்டம் பாப்பா.
ஏன் மாமா எப்படி சொல்றீங்க?
இல்லை, அதான் சொன்னாங்களா, இந்த வில்லேஜில் இதெல்லாம் தாமரை கிழங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும்.
ஆக்சுவலி நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறியா?
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், சாப்பிட்றேன்.
வாழைத்தண்டு மாதிரி தான் இதெல்லாமே.
எனக்கு சுந்தரி பாட்டி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
சுந்தரி பாட்டி பண்ணி கொடுத்தாங்க.
ஆ
எப்பயாவது இந்த
இது லேசான வேலை தான். இந்தா இது கொஞ்சம் மஞ்சள் நம்ம வேக வைக்கணும்.
தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம்.
ஆ
போட்டு
ஆ
உப்பு போடுறது போடணுமா?
கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போடணும்.
சார்
I know.
ப்ராசஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கு.
கொஞ்சம் உப்பு போட்டுறணும்.
ஆ,
ஆ.
கேமராமேன் இதை காட்டுங்க வாங்க. இதில் வந்து இப்போ சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டுறோம்.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வைக்கிறோம்.
நல்லா கொதி வந்தோடனே எடுத்து வடிச்சிடணும்.
ஆ. ம்.
வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை புறம் செய்யணும்.
ம்.
இப்போ இது வேக வைக்கணும் பாப்பா.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து காண்டினென்ட் டிஷ்ஷாக, சைனீஸ் டிஷ்ஷாலாம் இப்போ பண்ணி இப்போ கொடுக்குறாங்க நிறையா.
ம்.
ஸோ இதில் என்ன சொல்கிறது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் இருக்குது, நானே பார்த்துருக்கேன்.
ஆ.
இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுந்தரி Pandiyamma செஞ்சு கொடுத்து தான் சாப்பிட்டோம். அப்போலாம் வந்து அந்த கம்மா ஏலத்துக்கு எடுத்துருப்போம்.
ம். ம்.
ஏலத்துக்கு எடுத்து மீன் வந்து வளர்த்து தெரியும் நம்ம.
ம்.
ஆமாம்,
அப்போ அந்த மீன்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு அப்புறம் இந்த சம்மரில் என்ன பண்ணோம், தண்ணிலாம் வற்றி போய் இது கம்மா காலியாக கிடக்கும்ல.
ஆமா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் தோண்டி கிழங்கு எடுத்துட்டு வருவாங்க. இது என்னன்னா இப்போ நம்ம வாங்கினாலும் குட்டி குட்டியாக இருக்குது.
ஆ.
அங்கே தோண்டி எடுக்கலாம் எவ்வளோ பெரிய கிழங்கு,
பெருசு பெருசாக இருக்கும்.
அப்படியா?
பெருசு பெருசாக இருக்கும், நீள நீளமாக இருக்கும்.
ஆ.
அப்புறம் கீழே அந்த அம்மாச்சி சொன்ன மாதிரி ஒரு உருண்டை கிழங்குலாம் இருக்கும்.
ஆ.
அதெல்லாம் வெட்டி அதை வெட்டி நறுக்கி அது என்னமோ மாதிரி செய்வாங்க.
சேனக்கிழங்கு மாதிரி உருண்டையாக இருக்கும். கீழே அடியில்
அந்த சும்மா ஒரு வெறும் ஒயிட்டாக தான் இருக்கும், ஒயிட்டாக தான் இருக்கும், அது நல்லா இருக்கும்.
சும்மா வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு, வெங்காயம் பட்டை வத்தல் போட்டு நம்ம ஆலவள்ளி கிழங்கு எல்லாம் செய்கிற மாதிரி தான்.
ஆ. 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 ஆ.
இது ஒரு
ஆ.
நம்ம எப்படி இந்த உப்பு உப்பு கிழங்கு, உப்பு கருவாடு சாப்பிட்றோம், சரி இது
மாதிரி செஞ்சு தரேன். உப்பு கிழங்கு
ஆ.
உப்பு கறி சாப்பிட்றோம், அது மாதிரியே தான் இருக்கும்.
ஆமா. ஓ! Okay, okay, okay.
வேகட்டும் வேகட்டும், இதோ தரப்புற என்று கொதிக்கிறது. என்ன சொன்னீங்க?
குறிக்கிறது.
தரபுரன்னு கொதிக்குது.
தரபுரன்னு கொதிக்குது.
சிலுக்கு, சலுக்கு.
நல்லா கொதிக்கணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதித்து வேகணும்.
ஆ. ஓகே அம்மாச்சி.
வேகணும். எவ்வளோ நேரம் என்னன்னு தெரியாது.
நம்ம கிழங்கு குத்தி பார்க்குற மாதிரி குத்தி பார்த்தா வெந்திருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்.
இல்லை, அது ஒரு 20 நிமிஷம், 20 நிமிஷம் வேகட்டும். இது நரம்பு மாதிரி தானே இருக்குது, நார் சத்து உள்ள பொருள்.
ஓகே. ம். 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 ம்.
அதனால் நல்லா ஒரு 20 நிமிஷம் வேகட்டும்.
ஓகே.
இது எல்லாமே அம்மாச்சி வந்து ப்ரொஃபஷனல் சமையல்லாம் கிடையாது.
ம். ஆ.
இத்தனை ஸ்பூனு இத்தனை எல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி, எத்தனை வெங்காயம் வெட்டினீங்க?
2 வெங்காயம், இப்போ தக்காளி ஒரு 2 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா, மல்லிச்செடி, கருவேப்பிலை,
தக்காளி? ஆ. பச்சை மிளகா? ஆ. இப்போ நம்ம 4 இவ்வளோ பெரிய கிழங்கு 4 போட்டதுனால இந்த அளவு. இது நீங்கள் அப்படியே டபுளாக பண்ணீங்கன்னா டபுளாக போட்டுக்கோங்க.
இந்த அளவு.
ஓகே.
ஆமாம், எனக்கு கண் அளவு தான்.
ஆமாம்.
யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ.
நானே கேட்பேன், உப்பு எத்தனை டீஸ்பூன் போடணும் அம்மாச்சி? நான் கையில் வரதை அள்ளி போடணுவாங்க. அப்படிப்பட்ட ஆள் அவங்க.
கிரேவியாக வேணும்னா நிறையா போட்டுக்கிறணும், இல்லை எனக்கு ட்ரையாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கிறணும்.
ஆ. ஓகே. இப்போ நம்ம ட்ரையாக தானே பண்ண போகிறோம்.
ஆமாம், ஆனால் இதில் ஒரு 10 விதமாக செய்யலாம்.
ம்.
இது ஒரு விதமாக செய்கிறோம். பாப்பா அந்த எண்ணெயில் இது தண்ணியில் வேக போட்டோமா, வேக போட்டு இருத்து வச்சாச்சு.
அம்மாச்சி. ஆமாம். ஆமாம்.
இப்படியே தின்னலாம். இப்படியே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும்.
ம். ம்.
சரியா?
ம்.
பச்சை அப்படியே இப்படியே தின்னலாம்.
ம். ஆமாம்மா.
பனங்கிழங்கு மாதிரி இருக்கா?
ம்.
ம். இப்போ உனக்கு டேஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
ம்.
சரியா? எண்ணெய் ஊற்றிட்டோம், நல்லெண்ணெய்,
எண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு.
கடுகு உளுந்தம்பருப்பு. நான் அந்த கடுகு உளுந்தம்பருப்பு வந்து கடுகு, சோம்பு, சீரகம் எல்லாம் கலந்தே வச்சுருப்பேன்.
ம். ஓகே அம்மாச்சி.
அதே மாதிரி நீயும் பண்ணி வச்சுக்கோங்க.
ம். கருவேப்பிலை,
வெங்காயம்
வெங்காயம்.
பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டுருவோம். அப்படியே சாப்பிடாம கொஞ்சம் இதுக்கு டேஸ்ட் ஏற்றி சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
ம். ஓகே அம்மாச்சி.
வெறுதே நல்லா இருக்குல்ல சாப்பிட்டையில்.
ஆமாம்.
எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயம் போட்டுறணும். வெங்காயம் போட்டு வெங்காயம் செவந்தோடனே தக்காளி போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், எல்லாம் போடுறோம்.
தக்காளி. ம்.
போட்டுட்டு அந்த கிழங்கையும் போட்டு, கிழங்குக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம், இந்த கிரேவிக்கு உப்பு போடல.
ஆமாம், உப்பு போடல.
கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம். ஆ.
செவந்தோடனே தக்காளியை போட்டுறோம். தக்காளி, பச்சை மிளகா, சரியா?
ம்.
பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டுருவோம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா அப்படி நசுக்கி விடணும், ஜூஸியாக இருக்கும்.
ம். நசுக்கி விடணும். ம்.
ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. மல்லிச்செடி லாஸ்ட்டாக போட்டுக்குருவோம்.
இது கிரேவி மாதிரி வருமா?
ஓகே.
கிரேவி மாதிரி வரும், அது தொக்கு மாதிரி வரும் ஒரு மாதிரி.
ம்.
இந்த ஆலவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அந்த கிழங்கு நம்ம தள்ளு வண்டியில் போகும்போது என்ன செய்வோம், வாங்கி சாப்பிடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வீட்டில் செய்யும்போது என்ன பண்ணுவோம், வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு மசால் போட்டு அம்மா பண்ணி தருவாள்ல, அது மாதிரியும் பண்ணுவோம்.
நான் கொஞ்சம் டேஸ்ட்டாக. ஆமாம்.
அது மாதிரி தான் இதுவும். உப்பு கிழங்காவும் சாப்பிட்லாம், வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பண்ணலாம்.
ம்.
தாமரை கிழங்குல என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ம்.
சூப்பர்.
இதில் வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் இருக்குது, சரியா?
ம்.
இப்போ தனி மிளகா பொடி இந்த இருக்கு பாருங்க லாஸ்ட்டில்.
ம்.
வேண்டாம், கொஞ்சோண்டு மிளகா பொடி, சும்மா கொஞ்சம் லைட்டாக, சரியா?
காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் அதிகம்.
ஆமாம், 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம்ல,
ஆமாம்.
ஆமாம், சேம் ப்ராசஸ்.
அது மாதிரி தான் Same process. உருளைக்கிழங்கு எப்படி வேணாலும் பண்ணுவோம்ல.
ம். ம். ம்.
உருளைக்கிழங்கு உப்பு கிழங்கு மாதிரி பண்ணுவோம், மசால் போட்டு பண்ணுவோம்.
ம். ம்.
உருளைக்கிழங்கு ப்ராசஸ் தான். போட்டோமா?
போட்டாச்சு.
ம் ம் கிழங்குல ஆல்ரெடி உப்பு இருக்குது.
ஆ. உப்பு இருக்கு.
சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா நீ எங்கெல்லாம் தாமரை குளம் பார்த்தாங்களோ அந்த குளம் எப்போ வத்துமோ அப்போ போய் thamarai kilangu எடுத்து தருவீங்களா அப்படின்னு கிராமத்தில் போய் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க எல்லோரும்.
ம். <laughs> ம்.
நான் இப்பயே நீ வந்துட்டேன்னொடனே சொல்லி வச்சிட்டேன்,
ஆ.
அண்ணே தண்ணி இருக்குது, வத்துனோடனே கொண்டு வரோன்னு இருக்காங்க.
ஆ.
போகிறதுக்குள்ளே இன்னொரு தடவை செஞ்சு தரேன் உனக்கு.
ஓகே அம்மாச்சி.
இப்போ கிழங்க உள்ளே போட்டோமா, போட்டுட்டு இப்படி பண்ணிடுறோம்.
போட்டாச்சு. ஆ.
இப்படி போட்டு பிரட்டணும்.
ம்.
பிரட்டிட்டோமா?
ம்.
இல்லடா, பார்க்கவே சூப்பராக இருக்கு.
பாப்பாட்ட சொன்னதுனால தாமரைக்கிழங்குன்னு நினைக்கிறாள். என்னம்மாச்சி வீல் சிப்ஸை வச்சு ஏதோ பண்ணியிருக்கேன்னு வா அப்படிதான் நினச்சிருப்பான்.
அதுதான் சூப்பர்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் மசாலா இதில் ஏறட்டும்.
ம் ம்.
மசாலா இதில் ஏறட்டும் கொஞ்ச நேரம்.
இது ஃபுல்லாக பாப்பா தான் சாப்பிடணுமா?
இல்லை, நீயும் சாப்பிட்லாம். எங்கே நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் பாயுதுன்ற மாதிரி பாப்பாவுக்கு செய்யறதெல்லாம் நீ தானே சாப்பிட்டுட்டு இருக்க.
Of course yes.
இப்போ இந்த மசாலா இது பண்ணுறதுக்குள்ளே ஒரு சின்ன ஃபைனல் டச்சு பண்ணலாமா?
ம். ஆ, என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போகிறோம்? இந்த பொரியலை எடு.
பொரிகடலை மீன்ஸ் பொட்டுக்கடலை.
கொண்டா பொட்டுக்கடலை. கொண்டா சின்ன மிக்சி ஜாரு கொண்டா. கொஞ்சம் நோன்னு பொரியலை இதை பவுட்ரு பண்ணி கொடு.
ம்
ஒரு கைப்பிடி
ஆமாம், இப்போ பவுட்ரு பண்ணி மேலே தூவி விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
சும்மா இது வந்து பொட்டுக்கடலை மாவு. இதை மேலே போட்டோம்னா அந்த கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும்ல, அதெல்லாம் இதை எடுத்துரும்.
ம். ஆமாம்,
ட்ரை பண்ணிடுவோம்.
சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணிடும்.
கிறிஸ்பியாக இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் உளுந்து, நம்ம இட்லி பொடி இருக்குல்ல நம்ம வீட்டில், இட்லி பொடியும் மேலே தூவி விடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இட்லி பொடியும் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஓ,
இது ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
நல்லா பழைய கஞ்சிக்கெலாம் ஊற்றி அடிக்கலாம்.
பழைய சோறுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
எப்படி இருக்குது? அவ்வளோதான். ஃபைனலாக
கொத்தமல்லி தூவி இறக்கி விட வேண்டும்.
மல்லிச்செடியை தூவணும். மல்லிச்செடி பொடி பொடியாக கட்டி வச்சுருக்கோம்.
மலை சாரல் போன்ற தூவி
மலைச்சாரல் போடணும்.
தூவி இறக்குங்கள். 15 நிமிஷம் ஆக விட்டீங்களா அதை?
எதை? ஆமாம், 15 நிமிஷம் வேக விட்டோம்.
ஆமாம்.
வேக விட்டு தண்ணியை இருத்தாச்சு. இருத்துட்டு என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாம் சேர்க்கலாம்.
ஆனால் இது வந்து இது மாதிரி ஆகாது, குறையாது.
எது மாதிரி குழையாது, குழையாது, எதுவுமே பண்ணாது. கிழங்கு தானே, அப்படியே இருக்கும்.
குறையும் நினச்சேன்.
ஆமாம்,
நல்லெண்ணெய் ஊற்றணும், கடுகு உளுத்தம் பருப்பு, அப்புறம் வந்து வெங்காயம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கிழங்க போடுங்க.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா
போட்டுட்டு லைட்டாக உப்பு அண்ட் வந்து ரெட் சில்லி பவுட்ரு, மிளகாய்த்தூள் அது போடணும். போட்டுட்டு அப்புறம் வந்து பொரிகடலை, பொட்டுக்கடலை லைட்டாக கிரைண்ட் பண்ணி லைட்டாக ஃபைனல் டச் போட்டு கொத்தமல்லி போட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு.
போடலாம், இட்லி பொடியும் போடலாம், நல்லாயிருக்கும்.
இட்லி பொடியும் போடலாம், நம்ம சாய்ஸ். ஸோ அப்படியே போட்டு முடிச்சிங்கன்னா thamarai kilangu டிஷ் ரெடி.
சூப்பர். ஆஃப் பண்ணிடலாமா?
பண்ணிடுங்க.
இங்கே பாரு, இந்தா.
நம்ம இந்த கிழங்க தாளிச்சா என்ன ஒரு ஸ்மெல் வருமோ அதான் இருக்கும்.
அதே தான்.
நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
நல்லா இருக்காடா பாப்பா?
ம்,
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கு.
சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம், இந்த ஒரு crunchy and this feeling is nice.
ஆமாம், இந்த நல்லா சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்குமா?
எனக்கு ஸ்மெல் ரொம்ப பிடிச்சிருக்கு,
நல்லா பழைய சோறு, தயிர் சோறு வச்சு சாப்பிட்டா ஒரு சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
வெறும் உப்பு கிழங்கு அவிச்சு ஆளுக்கு ஒவ்வொரு பவுல் சாப்பிட்டீங்கனாலே போதும்.
எதுக்கு சாப்பாட்டுக்கு சாப்பிட்டது, இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக வந்து நம்ம அழகாக வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இதே மசாலாலாம் போட்டிருக்கறதுனால சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
ம்,
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்லா ஒரு கிண்ணம் சுண்டல்
இல்லை இப்படியே கூட ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக சாப்பிடலாம்.
அதுக்கு தக்காளி இதெல்லாம் எடுத்துட்டு சும்மா பண்ணாலே போதும்.
எடுத்துட்டு சுண்டல் மொச்சை எல்லாம் நம்ம பயிறு செய்வோம்ல, அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
ம்,
சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
நார்ச்சத்து உள்ளது,
ம்,
ஆமாம்.
நார்ச்சத்து உள்ளது நல்லாயிருக்கும்.
ஸோ இன்னைக்கு ஸ்பெஷல் டிஷ்.
ஒரு ஹெல்த்தியான டிஷ், ஹெல்த்தியான ஸ்பெஷல் டிஷ்.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக இந்த வந்து thamarai kilangu, இதோட பேர் நம்மாச்சு thamarai kilangu இல்லை அதோட வறுவலா இல்லை எப்படி சொல்லலாம்?
thamarai kilangu,
thamarai kilangu வறுவல்.
thamarai kilangu வறுவல்
thamarai kilangu வறுவல்.
எஸ்.
ஸோ அருமையாக இருந்தது. இதில் கடைசியாக அந்த பொரிகளை தூவி விட்டோமே, அவன் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீல் கொடுக்குறான்.
என்ன ட்ரை ஆகி இப்படி ஃப்ரை மாதிரி பேபிகார்ன் மாதிரி, பேபிகார்ன் மாதிரி இருக்கு சாப்பிடும் போது.
நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி கிரன்ச்சி ஃபீல்.
ம், இல்லை கண்டிப்பாக இந்த thamarai kilangu வறுவல் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
அப்போ thamarai kilangu வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம்
சென்னையில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் பார்த்துட்டு இப்போ போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். சென்னையில் என்ன பண்ணுறது பார்த்தோன்னா நிறைய கடைகள் இருக்குது.
ம்,
நிறைய கடையில் அவங்க இது இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்க.
சூப்பர்.
இல்லை, தெரிஞ்சவங்க வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்
ஒரு சிலர் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நீங்களாம் இந்த இப்படி டிவியில் போட்டு காட்டுங்க.
ம்
ம்,
எல்லோரும் இப்படி இதெல்லாம் நல்ல இதை சாப்பிடுங்க. எப்போ பார்த்தாலும் பீஸா பர்கர்னு இந்த இப்படி தான் வாங்கி சாப்பிடாம
ஆமாம்,
எனக்கு
உடம்புக்கு வளர்கிற பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியணும்.
ம் பீஸா டாப்பிங்காகவே வைக்கலாம், நல்லா இருக்கும் இது.
வளர்கிற பிள்ளைகளுக்கு இது தெரியணும். ஆமாம், கடலை கிழங்கு, மொச்சக்காய், அந்த அந்த இதெல்லாம் தட்டாங்காய்,
ம்,
தட்டாங்காய், துவரங்காய்.
துவரங்காய், இதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் அந்த காலத்தில் வந்து எல்லோரும் ஆரோக்கியமாக 100 வயசு வரையும் இருந்தாங்க. இன்றைக்கி பாரு, 40 வயசுலேயே மூட்டு வலி வந்துடுது, எல்லாம் வந்துடுது.
ஆமாம்.
ஆமாம்.
அதனால் இதெல்லாம் நல்லா சாப்பிடணும்.
ஸோ எவ்வளோ ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
எஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ungal Pandiyamma க்கு பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
Bye bye.